சொல்லுங்க மந்திரியாரே. அப்படியா? ம்.
பாடல் காணீரோ, ஆடல் காணீரோ, விளையாடல் காணீரோ, திருவிளையாடல் காணீரோ, காணீரோ.
சொல்லுங்க.
வண்டியின் கூலியாளாய் பிள்ளை பேசடையாத ஒரு வண்டியின் கூலியாளாய் விட்டுக்கு மண் சுமக்கவோ வந்தேன் இத்தனை காலன் கைதிகளாலே பட்ட அடி.
அப்படியா?
சபாஸ்! ஆகா! அருமை!
நடக்கட்டும்.
அபாரம்! அற்புதம்! முரசொலியின் முழக்கம், முத்தமிழின் இசை, கொம்பூதிய குதூகலம், குறையின்றி வரவேற்பு.
சொல்லுங்கள் மந்திரியாரே. அப்படியா? நடக்கட்டும்.
மந்திரியாரே, தாங்கள் சுயநலத்தை மட்டும் எண்ணாமல் பொதுநலத்துடன் நம் பவள நாட்டு குடிமக்களையும் அரவணைத்ததற்கு பாராட்டுகள். மிக்க மகிழ்ச்சி. ஆடல், பாடல், அழகிய நாட்டிய நடனம், தமிழ் பாட்டு, ஆஹா ஆஹா!
ஆ, சொல்லுங்கள் மந்திரியாரே.
என் மனம் மிக்க மகிழ்ச்சி கொண்டுள்ளது.
நடக்கட்டும்.
அனைவரையும் அரவணைத்தது, தமிழ் சான்றோர்கள் அவையை அலங்கரித்தது, கவிஞர்கள், அண்டை மாநில குறுநில மன்னர்கள்.
ஆ, சொல்லுங்கள் மந்திரியாரே. நடக்கட்டும்.
இன்றைய நாள் இனிய நாள். இதுபோல் நம் சோழ நாட்டின் நட்புறவும் தொடரட்டும்.
ஆ, சொல்லுங்கள் மந்திரியாரே.
சரி, இனி சபை நிகழ்ச்சிகள் தொடரட்டும். வாழ்த்துக்கள்.
நடக்கட்டும்.